ஜேம்ஸ் வெப் தொலைநோக்கி சமீபத்தில் படம் பிடித்த இறைவனின் கண் என்று அழைக்கப்படும் ஹீலிக்ஸ் நெப்யூலா. விண்வெளியில் இருந்து ஒரு மர்மமான கண் நம்மை பார்ப்பது போன்ற ஒரு புகைப்படம் இப்போது வைரலாகி வருகிறது. இதை ஐ ஆஃப் காட் என்று அழைக்கிறார்கள். கடந்த ஜனவரி 20 அன்று நாசாவின் ஜேம்ஸ் வெப் தொலைநோக்கி இந்த ஹீலிக்ஸ் நெபுலா முன்னெப்போதும் இல்லாத வகையில் மிக துல்லியமாக படம் பிடித்துள்ளது. ஆனால் இது வெறும் அழகான புகைப்படம் மட்டுமல்ல, இது நமது சூரியனின் மரணம் எப்படி இருக்கும் என்பதற்கான ஒரு டைம் டிராவல் முன்னோட்டம். இந்த ஹீலிக்ஸ் நெபுலா பூமியிலிருந்து சுமார் 650 ஒளி ஆண்டுகள் தொலைவில் அக்வாரியஸ் கான்ஸ்டலேஷன் அமைந்துள்ளது. இதன் வடிவம் ஒரு மனித கண் போலவே இருப்பதால் இதற்கு இறைவனின் கண் என்று பெயர் வந்தது. இது ஒரு பிளானட்டரி நெபுலா. சுமார் 12,000 ஆண்டுகளுக்கு முன்பு நமது சூரியனை போன்ற ஒரு விண்மீன் தனது வாழ்நாளின் இறுதியில் வெடித்துச் சிதறிய போது உருவானதுதான் இந்த பிரம்மாண்டமான வாயு படலம். இந்த கண்ணின் கருவிழி போன்ற பகுதியில் ஒரு சிறிய வெள்ளைக்குள்ள விண்மீன் மறைந்திருக்கிறது. அதுதான் இந்த ஒட்டுமொத்த நெபுலாவிற்கும் ஒளியை தருகிறது. ஹப்பிள் தொலைநோக்கி இதை முன்னரே படம் பிடித்திருந்தாலும் ஜேம்ஸ் வெப் தனது அகச்சிவப்பு கண்கள் மூலம் தூசுகளுக்குள் ஊடுருவி பார்த்து புதிய உண்மைகளை கண்டறிந்துள்ளது. நெபுலாவின் உட்புறத்தில் ஆயிரக்கணக்கான சிறிய முடிச்சுகள் இருப்பதை ஜேம்ஸ் வெப் டெலிஸ்கோப் காட்டியுள்ளது. இவை பார்க்க வால் நட்சத்திரங்கள் போலவே வால் பகுதியை நீட்டிக்கொண்டு இருக்கின்றன. ஜேம்ஸ் வெப் தரவுகள் படி இங்கே ஹைட்ரஜன், கார்பன் மோனாக்சைடு மற்றும் சில சிக்கலான கரிம மூலக்கூறுகள் இருப்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது. இந்த வண்ணங்கள் ஒவ்வொன்றும் ஒரு பொருளை குறிக்கின்றன. நீலம் மையத்தில் இருக்கும் மிக வெப்பமான அயனியாக்கம் செய்யப்பட்ட வாயு, மஞ்சள், ஆரஞ்சு குளிர்ந்த மூலக்கூறு, ஹைட்ரஜன், சிவப்பு தூசு படலங்கள் மற்றும் குளிர்ந்த வாயுக்கள். இப்போது மிக முக்கியமான கேள்விக்கு வருவோம். ஹெலிக்ஸ் நெபுலாவை பார்ப்பது ஏன் நமது எதிர்காலத்தை பார்ப்பதற்கு சமம்? விஞ்ஞானிகளின் கணிப்புப்படி நமது சூரியனுக்கு இப்போது சுமார் 460 கோடி வயதாகிறது. இன்னும் 500 கோடி ஆண்டுகளுக்கு பிறகு சூரியனின் மையத்திலுள்ள ஹைட்ரஜன் எரிபொருள் தீர்ந்துவிடும். அப்போது என்ன நடக்கும் தெரியுமா? சூரியன் இப்போது இருப்பதை விட 100 மடங்கு அதிகமாக பெரிதாகும். அது புதன் மற்றும் வெள்ளி கிரகங்களை முழுமையாக விழுங்கிவிடும். பூமியின் கதி என்னவாகும் என்பது இன்றும் விவாதத்தில் உள்ளது. ஒரு கட்டத்தில் சூரியன் தனது வெளியடுக்குகளை விண்வெளியில் தூக்கி எறியும். அதுதான் இப்போது நாம் பார்க்கும் ஹெலிக்ஸ் நெபுலா போன்ற ஒரு கோள் நெபுலாவை உருவாக்கும். இறுதியில் சூரியனின் மையப்பகுதி மட்டும் எஞ்சி ஒரு பூமியின் அளவிலான சிறிய மிக அடர்த்தியான வெள்ளைக்குள்ள விண்மீனாக மாறும். மரணத்தை பற்றி பேசினாலும் இதில் ஒரு அழகான மறுபக்கமும் உள்ளது. ஹீலிக்ஸ் நெபுலா போன்ற அமைப்புகள் வெறும் நட்சத்திரங்களின் சுடுகாடுகள் மட்டுமல்ல, அவை புதிய உலகங்களின் கருவறை. இந்த நெபுலாக்களிலிருந்து வெளியேறும் கார்பன், ஆக்சிஜன் மற்றும் நைட்ரஜன் போன்ற தனிமங்கள் தான் விண்வெளியில் பரவி பல கோடி ஆண்டுகளுக்கு பிறகு புதிய நட்சத்திரங்களையும் கிரகங்களையும் உயிரினங்களையும் உருவாக்க பயன்படுகின்றன.
இன்று நமது உடலில் இருக்கும் ஒவ்வொரு அணுவும் கோடிக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பு இது போன்ற ஏதோ ஒரு நட்சத்திரத்தின் மரணத்திலிருந்து வந்தவைதான். ஜேம்ஸ் வெப் தொலைநோக்கி நமக்கு காட்டியுள்ள இந்த இறைவனின் கண் பிரபஞ்சத்தின் பிறப்பு மற்றும் இறப்பு எவ்வளவு அழகானது என்பதை நமக்கு நினைவூட்டுகிறது. 500 கோடி ஆண்டுகளுக்கு பிறகு நமது சூரிய குடும்பம் ஒரு அழகான நெபுலாவாக மாறி பிரபஞ்சத்தை அலங்கரிக்கும். இந்த தகவல் உங்களுக்கு வியப்பாக இருந்ததா? மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான வீடியோக்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.